டைம் இல்லை பிரதர். டைம் இல்லைங்களா? அப்போ ஓகே பிரதர், ஒரு வாரம் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஹோட்டலில் தான் அட்ஜஸ்ட் பண்ணணுமா? வேலையெல்லாம் எப்படி போகுது பிரதர்? ஹரி பிரதர், நம்ம shorts உக்கு எப்படி பிரதர் இந்த டவுன்லோட் பண்ணுற பிக்சரை கரெக்ட் சைஸ் வைக்கிறது? ஒன்று பெருசாக ஆகுது, நம்ம சைஸு கம்மி பண்ணால் இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணாலும் கரெக்டான இது வைக்க முடியல. நல்லா போகுது பிரதர். Okay okay brother. அதான் இந்த பிக்சரை எப்படி கரெக்ட் சைஸ் வைக்கிறது நம்ம இது shorts இல், இந்த இந்த லைவ் வீடியோவில்? புரியலையா பிரதர்? அதாவது நம்ம டவுன்லோடு பண்ணுறோமில்ல இந்த இமேஜ், அந்த இமேஜை நம்ம நேராக என்னதான் எடிட் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்தாலும், லைவுக்கு எடு லைவுக்கு எடுத்துகிட்டு வந்தாலும் ஒன்று பெருசாக இருக்குது, பாதி இமேஜ் மறையுது. அது கரெக்டாக சென்டர் பண்ண முடியல. அதுக்கு எதனா ஆப் இருக்கா கரெக்டாக சென்டர் பண்ணி அந்த சைஸுக்கு வைக்கிறதுக்கு? அக்யூரேட்டாக வைக்கணும், ஒன்றும் ம ரொம்ப மறையக்கூடாது. எழுத்து எழுத்து இருந்தால் பக்கத்தில் மறைஞ்சிரும், அதுக்கு சொல்கிறேன். புரியுதுங்களா சொன்னது? அது ஒன்றும் பண்ண முடியாது பிரதர். நம்ம தேவையான சைஸுக்கு எதனா போட்டு நம்மளே கையிலேயே அந்த சைஸை எழுதி கரெக்டாக எடுத்துன்னு வரதுக்கு எந்த எந்த ஐடியாவும் இல்லைங்களா? ஒன்று அவங்களே கொடுத்துட்றாங்க shorts உக்கு நைன் is to சிக்ஸ்டீன்ட்டு. அதில் போட்டால் கூட சரிதான், அதில் போட்டால் கூட இதுமாதிரி பெருசாக தான் தெரியுது. அதுக்கு தான் கேட்டேன்.
நீங்கள் ஒரு டவுட்டு கேட்டிங்களா, இப்போ எந்த மாடரேட்டரில் கொடுக்குறீங்க அந்த ஸ்பேனரு? ஸ்டாண்டர்டு மாடரேட்டரில் கொடுக்குறீங்களா, மேனேஜ் மாடரேட்டரில் கொடுக்குறீங்களா? மெசேஜ் எனக்கு காட்டலையா? Brother five minutes friends drinks வாங்கிட்டு வந்து டோர் ஓப்பன் பண்ணிட்டு வர வரேன். Okay okay brother, okay standard brother, okay okay brother.